பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில் தான் இன்னைக்கு நாம தரிசனம் பண்ண போறோம். இந்த கோவில் கும்பகோணத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலேயே குளிச்சுட்டு வர்றவங்க வரலாம், அல்லது திருவிடைமருதூர் வந்து குளிக்கிறவங்க கோவில் முன்னாடியே இந்த மாதிரி நிறைய ரூம்கள் குளிக்கிறதுக்கு இருக்குது. ஒரு நபருக்கு 40 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ரூம் எல்லாம் ரொம்ப நீட்டாவே இருக்குது. இங்க வந்து குளிக்கிறவங்க இங்க வந்து குளிச்சுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணலாம். இந்த கோவில்ல மொத்தம் 4 வாசல்கள் இருக்கின்றன. ஒரு வாசல் வழியா உள்ள போய் மறு வாசல் வழியா வெளியே வர்றதுதான் இந்த கோவிலுடைய மரபு. இப்ப நாம கிழக்கு வாசல் வழியா உள்ள நுழைஞ்சிருக்கிறோம். நாங்க வெளிவரும்போது மேற்கு வாசல் வழியா வெளியே வந்தோம். இந்த கோவில்ல மொத்தம் 3 பிரகாரங்கள் இருக்கின்றன. அசுவமேத பிரகாரம், கொடுமுடி பிரகாரம், பிரணவ பிரகாரம். ஃபர்ஸ்ட் நாம என்ட்ரி ஆகும்போதே அசுவமேத பிரகாரம் வழியா தான் உள்ள போகணும். இந்த பிரகாரம் வந்து அந்த ஊர் மக்கள் ரோடு மாதிரி பழங்குறாங்க. ஒரு பாயம்மா கூட கிராஸ் பண்ணி போறாங்க பாருங்க. இந்த அசுவமேத பிரகாரம் வலம் வரும்போது அசுவமேத யாகம் பண்ணின பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்ததா கொடுமுடி பிரகாரம். அது வந்து சிவனின் கைலாச பர்வதம் மலையை வலம் வருவதற்கு சமம். கடைசியா மூன்றாவது பிரகாரம் வந்து பிரணவ பிரகாரம். இது வந்து கருவறையை சுற்றி வலம் வரும் பிரகாரம். இந்த பிரகாரத்தை வலம் வருவதால் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்ப நாம அசுவமேத பிரகாரம் தான் வலம் வந்துட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே இவ்வளோ பெரிய கோயில் நாம எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ பெரிய கோயில் இது. கிலோமீட்டர் கணக்குல இருக்குது ஒவ்வொரு பிரகாரமும். இந்த கோவில் 3 பிரகாரங்களும் சுத்தி நாம முடிக்கும் போது மொத்தம் 10 கிலோமீட்டர் சுத்திருப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய கோவில் இது. இந்த கோவில் முழுவதுமா நாம பார்த்து முடிக்கணும் அப்படின்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரமாவது ஆகும். ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருந்தாலுமே காலையில வந்து இறங்கிட்டாங்கன்னா ஒரு 10 மணி 11 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அவங்க ஊருக்கு பஸ் ஏறியே கிளம்பி போயிடலாம். இப்ப நாம அசுவமேத பிரகாரம் முடிச்சிருக்கிறோம். கோவிலுக்கு விளக்குக்கு தேவையான எண்ணெய் வேணா வெளியில வாங்கிக்கலாம். பிரம்மஹத்தி தோஷம் நீக்குவதற்கான பரிகார பூஜை பண்றவங்களுக்கான விளக்கங்கள் இந்த போர்டுலேயே குறிப்பிடப்பட்டிருக்குது. ஒரு நபருக்கு 850 ரூபாய். அவங்க வந்து முதலில் படித்துறை விநாயகரை வணங்கிய பின்னாடி இந்த கோவிலுக்குள்ளேயே 27 நட்சத்திரங்களுக்கான நட்சத்திர சிவாலய சன்னதி இருக்குது. அதை தரிசனம் பண்ண பின்னாடி மூலவர் மகாலிங்கேஸ்வரரையும் தரிசனம் பண்ணினா அவங்கள பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது கோவிலுக்கு வெளிப்புறம் இருக்கிற காருண்ய தீர்த்தம். இதுதான் இந்த கோவிலுக்கான தீர்த்தம். இந்த குளமும் ரொம்ப பெரிய குளமா தான் இருந்தது.
ஆனா இது பழக்கத்துக்கு விடப்படாமல் கொஞ்சம் பாசி படிச்ச நிலைமையில தான் இருந்தது. இதுதான் இந்த கோவிலுக்கான தீர்த்தம். இந்த குளத்துக்கு ஆப்போசிட்லயே கோவிலுக்கான மடமும் இருக்குது. இந்த கோவில்ல சிவன், அம்மன் சந்நிதி தவிர விநாயகர், முருகன், மூகாம்பிகை இவங்களுக்கான சந்நிதிகளும் அமைஞ்சிருக்குது. நம்ம இந்தியாவில் கர்நாடக மாநிலம் கொல்லூரிலும் தமிழ்நாட்டில் இந்த திருவிடைமருதூரிலும் இந்த இரண்டு இடங்களில் மட்டும்தான் மூகாம்பிகைக்கான சந்நிதி அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்ப நாம பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி பண்ணும் இடத்துக்கு வந்தாச்சு. ஒரு மிகப்பெரிய நந்தியையும் நாம இங்க தரிசிக்கலாம்.
எல்லாரும் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அத்வைத தந்த மதுராபிர்கோபபீதம் ஆபண்ண கல்பதருமாத்ருஜகஸ்தி ரூபம் ஆனந்தவர்தனமகம் சிவயோ நமாமி. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
இந்த பிரம்மஹத்தியை நாம கோவிலுக்குள்ள போகும்போது மட்டும்தான் பார்க்கணும். கோவிலுக்குள்ள தரிசனம் முடிச்சு வெளியே வரும்போது இந்த வாசல் வழியா வரக்கூடாது, பிரம்மஹத்தியை பார்க்கக்கூடாது. இப்ப நாம 27 நட்சத்திரங்களுக்கான சிவலிங்கங்கள் இருக்கின்ற சன்னதிக்குள்ள போய்கிட்டு இருக்கிறோம். அந்த நந்தி மண்டபத்துக்கு இடதுபுறம் ஒரு தூண் மேல பிரம்மஹத்தி உக்காந்துருக்கும். பரிகார பூஜை பண்றவங்க பண்ணிக்கலாம். பரிகார பூஜை பண்ணாதவங்க அங்கேயே கல் உப்பு கொடுப்பாங்க. அதை நம்ம தலையை சுத்தி அந்த பிரம்மஹத்தி முன்னாடி கொட்டிட்டு வெளியில வந்துடணும். ஒரு சோம்பேறி மாதிரி, ஒரு சொங்கி மாதிரி கையை கன்னத்துல தாங்கி தலையை தொங்க போட்டு உக்காந்துருக்கும் அந்த பிரம்மஹத்தி. இந்த 27 நட்சத்திர சன்னதியில 27 சிவலிங்கங்கள் இருக்கின்றன. அவங்கவங்க நட்சத்திரம் முன்னாடி உள்ள சிவலிங்கம் முன்னாடி நம்ம விளக்கேத்தி வழிபடலாம். இந்த மாதிரி நட்சத்திர சன்னதியும் நாம தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. பூசத்துக்கு என்ன மரம்? விருட்சம்.
பூசுறதுக்கு புன்னை மரம் இருக்கும் இல்லையா? விருட்சம் புன்னை மரமா என்ன
எதுலப்பா?
மூணு இல்ல, மூன்று.
நட்சத்திர தோஷ நிவர்த்தி. இனி என்ன வேண்டும்?
நட்சத்திர லிங்கங்கள் தரிசனம் பண்ண பின்னாடி நாம கொடுமுடி பிரகாரம் சுத்தி வலம் வரணும். ஆனா நாங்க போயிருந்த அன்னைக்கு கொடுமுடி பிரகாரம் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால அதுக்கு அடுத்த பிரகாரமான பிரணவ பிரகாரம் நாங்க சுத்த ஆரம்பிச்சோம். இது வந்து கருவறையை சுற்றி இருக்கின்ற பிரகாரம். இதுவும் ரொம்ப பெரிய பிரகாரமா தான் இருந்தது. இந்த மாதிரி ஊர்ல இருந்து வாழ்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணி இருந்திருக்கணும். பாருங்க, காலையில எந்திரிச்சோன்னா நாம வாக்கிங் தனியா போகவே தேவையில்லை. இந்த 3 பிரகாரங்களும் சுத்தி மகாலிங்கேஸ்வரரை தினமும் தரிசனம் பண்ணினாலே போதும், அவங்க வாழ்க்கைக்கு வேற எதுவுமே தேவையில்லை. இந்த பிரணவ பிரகாரம் சுற்றுவதற்கான பலன் வந்து முக்தி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் என்பதாகும். இந்த கோவிலை வந்து பாண்டிய மன்னனும் சோழ மன்னனும் ரசிச்சு ரசிச்சு கட்டியிருந்திருக்கிறாங்க. சிற்பக்கலைகளும் அவ்வளோ அருமையா இருக்குது. வரகுண பாண்டியன் என்ற மன்னர் தேரோட்டி வரும்போது வழியில ஒரு அந்தணரை அவருக்கே தெரியாம தேரேற்றி கொன்று விட்டார். அப்ப வந்து அந்த அந்தணருடைய ஆவி வந்து அவரை பிடிச்சுக்கிட்டதான். கொலை பண்றது, கோவில்களை இடிக்கிறது, பெண்ணை ஏமாற்றி விட்டு கைவிடுறது, இந்த மாதிரி பாவம் பண்றவங்களுக்கெல்லாம் பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்குமா? அப்புறம் முன்னோர்களின் சாபம் இருக்கிறவங்க, ஜாதகத்தில் குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்குமா? அப்ப வரகுண பாண்டிய மன்னருக்கு சிவபெருமான் கனவில் தோன்றி திருவிடைமருதூர் சென்று இந்த மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டு வா, உன்னை பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிவிடும் அப்படின்னு சொன்னாராம். அப்ப இந்த திருவிடைமருதூர் சோழ நாடா இருந்திருக்குது. எதிரி நாடான சோழ நாட்டுக்கு நாம எப்படி போக முடியும் அப்படின்னு பாண்டிய மன்னன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே சோழ மன்னன் பாண்டிய மன்னர் மீது படையெடுத்து வந்தாராம். அந்த சோழ மன்னனை தோற்கடித்து வரகுண பாண்டியன் இந்த கோவில்ல வந்து வழிபட்டு அவருடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி இருக்குது. அந்த வரகுண பாண்டிய மன்னனை பிடிப்பதற்காக பிரம்மஹத்தி வாசல்லையே உக்காந்துருந்ததாம். அப்ப சிவபெருமான் நீ மேற்கு வாசல் வழியா போ அப்படின்னு சொன்னாராம். அவ்வாறு வழிபட்ட பின்னாடி அந்த மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதாக வரலாறு. இந்த கோவில்ல மற்றும் ஒரு சிறப்பு வாய்ந்த இடம் இந்த சிம்மவாய் கிணறு. இந்த கோவிலின் தல விருட்சம் மருத மரம். குழந்தை இல்லாதவர்கள் இந்த மரத்தை தினமும் சுற்றி வழிபடுவதால் அவர்களுக்கு வந்து குழந்தை பேறு கிடைக்குமா.
தீராத நோயால அவதிப்படுறவங்க, மனநோயால பாதிக்கப்பட்டவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து பிரம்மஹத்தி பரிகார பூஜை பண்ணி அவங்க தோஷத்திலிருந்து விடுபடலாம். இந்த சிம்மவாய் கிணறுக்குள்ளேயே ஒரு சுரங்கப்பாதையும் இருக்குது. ஆனா இது வந்து இப்ப க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணறுக்குள்ளவும் அந்த சுரங்கப்பாதை உள்ள போகுது. இந்த கிணறு, இந்த சுரங்கத்திற்கு செல்லும் பாதை எல்லாமே இப்ப க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம். இதில் உள்ள பாதை தான், இந்த சைடில் பாதை போகுது.
மகாலிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ண பின்னாடி அடுத்ததா நாம அம்மன் சன்னதிக்கு போகலாம். இந்த கோயிலுக்குள்ள பிரகாரங்கள் எல்லாமே ரொம்ப நீளமானதாகவும் பெரியதானதாகவும் தான் இருக்குது. ரொம்ப பெரிய கோயிலா இருக்கிறதுனால இந்த கோவில்ல ஒரே நேரத்துல 1000 பேர் இருந்தா கூட கூட்டம் இல்லாத மாதிரி தான் தெரியும். கோவில் ரொம்ப பெரியதா இருக்கிறதும் தனித்தனி சன்னதிகளா இருக்கிறதுனால கூட்டம் பிரிஞ்சிடுறதும் தான் அதுக்கான காரணம். மூகாசுரன் என்ற அரக்கனை கொன்ற பின்னாடி அன்னை மூகாம்பிகைக்கும் பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததாம். மூகாம்பிகை அம்மன் தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவனை வழிபட்ட ஸ்தலமும் இதுதான். இங்கே துர்காதேவி, அன்பிற்கினியாள், மூகாம்பிகை அன்னை இவங்களுக்கான சன்னதிகளையும் நாம தரிசிக்கலாம்.
அம்மனே ரெண்டு இருக்கா? ரெண்டு அம்மனா?
ஆமா.
என்ன ரெண்டம்மனா?
அன்பிற்கினியாள்.
மேலே யாரை பார்த்தியா?
அம்மன் சன்னதி போவோம்.
அது போய் பாதை.
இதுதான் மூகாம்பிகை அம்மன் சன்னதி. இந்த கோவில்லாம் பார்த்து முடிக்கும் போதே நாம கோவிலுக்கு பின்புறம் வந்துருவோம்.
இது அவங்களா கட்டினாங்கன்னு சொல்றாரு. விஷ்ணு துர்காவை ரொம்ப பிரசித்தி பெரியவர் அம்மா.
இப்போ நாம கோவில் தரிசனம் முடிச்சு கோவிலுக்கு பின்புறம் மேற்கு வாசல் வழியா வெளியில வந்துட்டோம். ஒரு வாசல்ல இருந்து இன்னொரு வாசல் போகணும்னா கிலோமீட்டர் கணக்கில் டிஸ்டன்ஸ் இருக்கும். இங்கேருந்து நாம பஸ் ஸ்டாண்ட் போகணும்னாலோ அல்லது மறுபடியும் கிழக்கு வாசல் போகணும்னாலோ இந்த இடத்துல நாம ஆட்டோ பிடிச்சிக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இதே போன்ற ஒரு ஆன்மீக வீடியோவில் நாம சந்திக்கலாம். Thank you.